வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது வந்து வெள்ளை எருக்கு. எருக்கஞ்செடியிலே விசேஷமானது அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை எருக்கு. இது பூவும் இலையும் வெள்ளையாக இருக்கும். இது ஒரு மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தோம் சொன்னால், பொதுவாக கால் மூட்டு வலி, குதிகால் வலி இருக்கிறவங்க இந்த இலையை எடுத்து அதில் விளக்கெண்ணெய் தடவி மிதமான ஒரு சூடு பண்ணிவிட்டு வலிக்கிற இடத்துல ஒத்தடை மாதிரி வச்சோம் அப்படின்னு சொன்னால் வலி நல்லா குறையும். பொதுவாக இந்த செடி பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய செடி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய சித்த மருத்துவர்கிட்ட கேட்டால் இதனுடைய மற்ற மருத்துவ குணங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நான் பொதுவாக நமக்கு இந்த மூட்டு வலி, குதிகால் வலி, அதுக்கு இது வந்து விளக்கெண்ணெயில் சூடு பண்ணி, அதாவது இலையில எண்ணெயை தடவிட்டு அதை அப்படியே சூடு பண்ணி ஒரு மிதமான ஒரு சூட்டில் இதை வந்து நம்ம வலிக்கிற இடத்துல வந்து வச்சோம்னு சொன்னால் வலி நல்லாவே குறையும். ஸோ நாங்கள் ரெகுலராக வாக்கிங் போகிற இடம் இது. ஒரே ஒரு செடி தான் கிடச்சிது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா சாதாரண ஒரு எருக்கஞ்செடி தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு செடி மட்டும்தான் எங்கள் கண்ணில் பட்டுது. இதனுடைய வேர்லேருந்து பிள்ளையார் சிலையும் செஞ்சு வச்சுப்பாங்க சில பேர், அவங்க நம்பிக்கை அப்படி இருக்குது.